வணக்கம்.
அண்மையில உங்களுடைய பேட்டி பார்த்தோம் சார். அதுல வந்து பேசும்போது தேசிய கட்சிகளை தவிர்க்க முடியாது, குறிப்பா தமிழ்நாட்டை மையப்படுத்தி பேசியிருந்தீங்க. ஓகே, அது ஏற்புடையது தான். ஆனா அது தவிர்க்கவே முடியாது அப்படின்றது சரியா?
இந்திய அரசியல் என்று சொல்லும் பொழுது தேசிய கட்சிகளை மையமாக வச்சு தான் நடக்குது. தேசிய கட்சிகளுக்கு ரோலே கிடையாது ஒரு ஸ்டேட்டில் சொல்ல முடியாது. இங்கே வந்து ஸ்டேட் பார்ட்டிஸ் இங்கே டாமினேட் பண்ணாலும் ஒரு தேசிய கட்சியோடு ஒரு உறவு வைத்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து மத்தியில் பாஜக அரசாங்கம் இருக்கிறது, அதற்காகவே ஒரு மாநில கட்சி அவங்களோட ஒரு உறவு வச்சுக்குவாங்க. காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்கிறதோ அங்கே தான் சிறுபான்மை மக்களுக்கு நம்பிக்கை வரும், செக்குலர் ஃப்ரண்ட்டு, அதுக்காகவே காங்கிரஸோட வச்சுக்குவாங்க. அதனால் ரெண்டையுமே தவிர்த்து விட்டு இங்கே ஒரு ஃபார்மேஷனை பண்ணுறதுக்கெலாம் யாரும் தயாராகவும் இல்லை, அது ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸாகவும் இருக்காது. அதே மாதிரி தேசிய கட்சிகள் வந்து இங்கே இருக்கிற ரீஜனல் பார்ட்டிஸ் எல்லாத்தையுமே ஒதுக்கிவிட்டு அவர்கள் மட்டும் நேரடியாக தேர்தலை சந்தித்தாலும் இது ஒன்றும் சரியாக வராது. அதனால் இது ஒரு ஃபேக்ட். தேசிய பார்ட்டி, நேஷ்னல் பார்ட்டிஸ்க்கு ஒரு ரோல் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ரீச் இருக்குது. அந்த ரீச்சை வந்து இக்னோர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டேட் பார்ட்டி மட்டும் ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியும்னு நான் நம்பலை. அதனால தான் நீங்கள் ஒரு ஒரு எலெக்ஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய ஒரு பார்ட்டியோட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு தான் பார்லிமெண்ட் எலெக்ஷனை சந்திக்க முடியுது. அதே போல் ஸ்டேட் எலெக்ஷன் வரும்பொழுதும் அந்த தேசிய பார்ட்டி ஒரு வேல்யூ ஆட் பண்ணும். வந்து பிஜேபியோட அரசியலை நான் ஒத்துக்கல. பிஜேபி ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சிறுபான்மை மக்கள் குறிப்பாக அந்த ஹிந்தி இந்துத்துவா கொள்கையே பல பேர் வெறுக்கிறாங்க. ஆனால் ஒரு நேஷ்னல் கவர்மெண்ட் இருக்கணும். நாங்கள் வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார் அந்த மாதிரிலாம் சொல்லிலாம் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது ஒரு வேல்யூவாக வேல்யூ இல்லையான்றது அதுக்கப்புறம் டிபேட் பண்ணிக்கலாம். ஆனால் அதோட அதுக்காக ஒரு உறவு தேடிக்குவாங்க. காங்கிரஸ் கட்சியோட பாரம்பரியமிக்க கட்சி. ரெண்டாவது அது வந்து இங்கே வந்து மைனாரிட்டிஸ், அதாவது குறிப்பாக சிறுபான்மையினர் வந்து நம்பி ஒரு ஃப்ரண்ட்டுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா அது காங்கிரஸ் கட்சி இருந்தால் தான் போடுவாங்க. காங்கிரஸ் கட்சி அந்த ஃப்ரண்ட்டில் இல்லாட்டி சிறுபான்மை மக்களுக்கு அந்த அணி மீது நம்பிக்கை வராது. அதை வந்து அண்ணா திராவிட முன்னேற்றம் உணர்ந்திருக்கே. அது வந்து பிஜேபி கூட போகும்பொழுது அவர்களுக்கு வந்து உணர்றாங்களே, இது பிஜேபி கூட இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டு வரல, காங்கிரஸ் எங்கே இருக்குதோ அங்கே தான் மைனாரிட்டி ஓட்டு போகுது. பிஜேபிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிறதுனால அதுக்கு ஒரு சில அட்வான்டேஜஸ் இருக்கும். அதனால் ரெண்டையுமே தவிர்த்து விட்டு இங்கே அரசியல் பண்ணுறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் களம் ஒன்றும் அப்படி இல்லை.